மேஷ ராசிக்கு இந்த மே பதினஞ்சுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
யாரோ மேசராசி நேயர்கள்லாம் இருக்கீங்களா இங்கே? ஓகே. பொதுவாக வந்து மேசராசிக்கு வந்து நல்ல ஸ்தானங்களை பார்க்குறாரு. அப்போ களத்தர பாவாதிபதி, களத்தர ஸ்தானத்தை துலாம் ராசியை ஏழாவது, உங்களுடைய ஏழாவது ராசியை, உங்களுடைய ஒன்பதாவது ராசியை, உங்களுடைய பதினோராவது ராசியை பார்க்க போகிறாரு உங்கள் ராசியிலிருந்து. அப்போ ஏழாவது ஸ்தானம் போது உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. தாமதமான திருமணங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, மகனுக்கோ மகளுக்கோ மற்ற உறவினர்களுக்கோ வந்து திருமணம் தாமதமாச்சுன்னா அது நடக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது நல்லாயிருக்கும். ஏழாவது ஸ்தானன்றது திருமணம் மட்டும் இல்லை, கூட்டு தொழில் செய்கிற விஷயங்களும் நல்லாயிருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் நிறையா கிடைக்கிறதுக்கான சான்ஸும் கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தான பலத்தில் அந்த பார்வை வரும்போது உங்களுக்கு அது ஹைலைட்டாக எடுத்து கொடுக்கும். ஒன்பது அப்படிங்கும்போதே வந்து ஒன்பதாவது ஸ்தானம் பாகிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தந்தைகளுடைய ஸ்தானம். அப்போ தந்தை சார்ந்த விஷயங்கள், அப்போ தந்தை கிட்டேருந்து உங்களுக்கு ஏதாவது சொத்து கிடைக்கணுமா, தந்தைக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருக்கா, அது சரி பண்ணி கொடுக்கறது, த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பாக்கியஸ்தானம்ன்றது வந்து வெளியூர் வெளி மாநில பயணங்கள், உங்களுக்கு எப்போவாவது வெளிநாட்டு பயணங்கள்லாம் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அந்த வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் நடத்தி கொடுப்பாரு. பதினோராவது பாவத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள், அதாவது நிறைவேறாத ஆசைகள் இருக்கிற விஷயங்களை வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய பண விஷயங்களையும் சேமித்து கொடுக்கக்கூடிய சூழலையும் அதில் க நிறையா வரக்கூடிய சூழல் பதினோராம் பாவத்தில் ஆக்டிவேட் பண்ணுவார். அதுலேயும் வெளிநாட்டு பயணங்களும் நிறையா இருக்குது. இதில் நிறைய உறவுகள் சார்ந்த விஷயங்களும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு உறவுகள் இருக்காங்க இல்லையா? அப்போ பதினோராவது ஸ்தானங்கிறது மூத்தோர்கள். அப்போ உங்களுடைய வயது மூத்தவர்களுக்கு, அதாவது சகோதரர்களில் பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கிறது, மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நல்ல மருத்துவமனை கிடைக்கிறது, நல்ல மருத்துவர்கள் கிடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே மேசராசி நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நல்ல சுபஸ்தானங்களை வந்து குரு பார்வை செய்கிறதுனால திருமணம், குழந்தை பேர், வெளிநாட்டு பாக்கியம் எல்லா விஷயங்களும் நல்லா நடக்க போகுது. அதை எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாம் இப்போ நல்லா இருக்கும் இந்த வருஷம்.
இப்போ மேஷ ராசிக்கு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? யாராவது கேட்கணுமா மேஷ ராசி இருக்கிறவங்க?
ஏழரை சனி வந்து வருதுங்களா மேஷராசிக்கு, அதுக்கு என்ன பாதிப்பாக இருக்கும்? அந்த
மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, அது என்னன்னு கேட்குறீங்க, அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு கேட்குறீங்க, அதுதானே? அதாவது இது வந்து ராசி பலன். இந்த ஏழரை சனிங்கிறது என்னென்னா, மேஷத்தில் சனி பகவான் நீச்சம் அடைவார். நீச்சம்னா என்ன? கெட்டு போகிறது.
துலாத்தில் அவர் உச்சமடைவார். பாக்கி இருக்க ராசி எல்லாத்துலேயுமே சனி சாதாரணமாக இருப்பார். மகர ராசியும் கும்ப ராசியும் அவரோட சொந்த வீடு. இதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போது நீச்சம் பெற்ற சனியினுடைய ஸ்தானம் இதுதான். இப்போ எப்படி கன்னிக்கு சொன்னேன், இப்போ எப்படி தனுசுக்கு தன் வீட்டை பார்க்க போகும் குருன்னு, நீச்சம் பெற்ற சனி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எது? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சனி பெய் இந்த ஏழரை சனிங்கிறது இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதை மூணாக பிரிக்கணும். முப்பது வயதுக்கு உட்பட்டு, அறுபது வயதுக்கு உட்பட்டு, அறுபது வயதுக்கு மேலே. இந்த முப்பது வயது கீழே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருக்கும். படித்த படிப்பு ஞாபகத்துக்கு வராது, வேலை கஷ்டமாக இருக்கும், கல்யாணம் நடக்காது, கல்யாண தடைகள் இருக்கும், சிரமங்கள் நிறைய இருக்கும். அவ பெயர் அவச்சொல். ஆனால் அந்த முப்பதுலேருந்து அறுபது இருக்கிறவங்களுக்கு கடல் கடந்த பிரயாணம், சொந்த வீடு, இந்த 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 பலனை வந்து நீங்கள் கும்பத்துக்கும் பார்க்கலாம், மீனத்துக்கும் பார்க்கலாம். கும்பம், மீனம், மேஷம் மூணு பேர்த்துக்குமே இருக்கும். ஆனால் மேஷத்துக்கு உப்பு தண்ணீரை கடந்து போகக்கூடிய வாழ்க்கை தான் சனி நீச்சம் பெறக்கூடியது.
இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட்டுன்றாங்க. வேணாம், இந்த ஏழரை சனி வந்து பொருளாதாரத்தை நல்லா அள்ளி கொடுப்பாங்க. சொல்லுவாங்க கெட்டு விடுன்னு சொல்லுவாங்க ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அந்த உங்களுடைய ராசிக்கு பண்ண உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு அந்த பன்னெண்டு கட்டத்தில் கிரக அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அதனால் இந்த ஏழரை சனி வந்து இப்போ எல்லாரும் கெட்டுவிட்டாங்கன்னா இல்லை, அது நல்லா இருக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்கணும்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். கூட்டு தொழில் நண்பர்கள் அவங்க சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பயப்படல. ஒன்பதாம் இடத்த குரு பார்க்கறதுனால வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கிற ஒரு ஜாதகம் அது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை தாராளமாக பார்க்குறாரு. பதினோராம் இடத்துல ராகு வராரு. அந்த அதுவும் பணத்தை நிறைய அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் பிஸ்னஸ் எப்படி நீங்கள் வந்து பண்ணிக்கணுமோ செஞ்சுக்கணுமோ அதை பார்த்து செஞ்சால் சிறப்பாகவே இருக்கும், பயப்பட தேவையில்ல.
மலேசியா மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போது குரு பெயர்ச்சி விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மே மாதத்துலேருந்து அடுத்த மே வரைக்கும் வந்துட்டு வருது. இப்போ குரு பெயர்ச்சி அப்படின்னாவே சார் சொன்னாங்க இல்லையா, அந்த மூணு ராசிக்கும் வந்து உண்மையிலே சிறப்பாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால் ஸ்தான பலம் நல்லா இருக்காது அவ்வளோவா. ஒரு சில க ராசிக்கு மட்டும் ஸ்தான பலம் வந்து நல்லா இருக்காது. ஆனால் பார்வை பலம் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ பன்னெண்டு ராசியில் எப்படியுமே ஸ்தான பலம் நல்லா இல்லைன்னா அவர் பார்க்குற இடம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ ஜென்ரலாக பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். அது இல்லாமல் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த பத்து பர்சன்ட் தான் உண்மை. அதுதான் ஜென்ரலாக நாங்கள் சொல்கிற எல்லா பலனுமே பத்து பர்சன்ட் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களோட ஜ சுய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் எப்படி வந்து அதில் தசாபுத்தி பலாபலன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். ஏன்னா மே மேசராசியில் அஞ்சு வயசுலேயே ஆள் இருப்பாங்க, ஐம்பது வயசுலேயே ஆள் இருப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதுக்கு அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வந்து பலாபலன்கள் மாறும். இப்போது ராசியில் வந்து இப்போது மேச ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து மிதுனத்துக்கு வந்து குரு போகிறாரு. அப்போ மிதுனத்துக்கு குரு போகும்போது அங்கே ஸ்தான பலம் கெட்டு போயிடுது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சிறப்பு கிடையாது. துரியோதனன் படையெல்லாம் இழந்து தோர்த்து போன்ற டைம் அது. மூன்று மூன்றில் வந்து குரு பகவான் வரும்போது அதனால ஸ்தான பலம் கிடையாது. ஆனால் அவரோட பார்வை பலம், அதாவது ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது, அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது அங்கே வந்து உங்களோட கணவன் மனைவி அந்யோன்யம் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உங்களை எதிரியாக பார்த்தவங்க எல்லாமே வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் விட்டு விட்டு போயிருப்பாங்க. நண்பர்கள் வந்து விட்டு போன நண்பர்கள்லாம் திருப்பி வருவாங்க. திருப்பி உங்களோட அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸை திருப்பி நீங்கள் மேற்கொண்டு நல்லா பண்ணலாம். இப்போ தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா வரும். மாணவர்கள் வந்து உயர்கல்விக்காக வெளியூர் போகணுமோ இல்லை வெளிநாடு போய் படிக்கணுமோ நல்லா இருக்கும். அவங்க அது ஏ கேட்குற கோர்ஸ் வந்துட்டு கிடைக்கும். அவங்களுக்கு படிப்பு வந்துட்டு நல்லா திருப்தியாக அமையும். ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால ஆன்மீக சுற்றுலா போகிறது போகிறவங்க அந்த அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக பயணம் செல்வதற்கு இது மிக சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். மேசராசிக்கு மிக சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி.
குருவாழ்க குருவே துணை. மேச ராசிக்காரங்க வந்து பெண்களாக இருந்தாங்கன்னா நல்லா அழகாக வெரைட்டியாக சமைக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஆண்களாக இருந்தாங்கன்னா ரசனையாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இப்போ இது வரைக்கும் வந்து அதுக்குண்டான நேரங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் இந்த குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றாம் ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறதுனால இனிமையாகவும் உங்கள் இல்லறத்தை வந்து நல்லறமாக நடத்தக்கூடிய வாய்ப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். புதிய காதல் ஒன்று உருவாகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கங்கள் குறைஞ்சிருந்தாலும் இந்த குரு வந்து பதினொன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால ரசனைகள் ரொமான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு.
இப்போ மேஷராசி நேயர்களுக்கு ஏதாவது சந்தேகம், குழப்பம், நீச்சமான சனிங்கிறதெல்லாம் புரியுதா உங்களுக்கு? இந்த ஏழரை ஆரம்பிக்கிறத பார்த்து பயப்பட வேண்டாம். பொத்தாம் பொதுவாக ஏழரை சனின்ட்டா ஜோசியம் ஈஸியாக போயிடும். ஜோதிடம் ஈஸி கிடையாது. ஒவ்வொரு லூப்புக்கும் ஒரு ஹோல் இருக்குது, ஒரு ஒரு ஓட்டைக்கும் ஒரு நூல் இருக்குது, விட்டு விட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுதான்.
இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது. சூரியன் தூங்கலாம், எனது விழி தூங்காது. வேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் பூவாது. எல்லையை தொடும் வரை எனது கட்டை வேகாது. ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே, ஒவ்வொரு விடியலும் எனது பேர் சொல்லுதே. பணமும் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். அடே நண்பா, உன்னை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன்.